அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, generator twenty four hours power back உள்ள apartments, Car Parking, E B box. வாடிக்கையாளர்களே, இந்த building corner apartment, stilt stilt முழுவதும் பார்க்கிங். மொத்தம் த்ரீ ஃப்ளோர்ஸ் உள்ளது. Lift உள்ளது. அன்பார்ந்த வாடிக்கையாளர்களே, நமது சூப்பர் அப்பார்ட்மெண்ட்டில் உள் உள்ளே இருக்கின்றோம். வாடிக்கையாளர்களே, நல்ல வுட் ஒர்க் செய்திருக்கிறார்கள். வாடிக்கையாளர்களே, இந்த ஃப்ளாட் வாங்கினால் இந்த ஃபிஷ் டேங்க் ஃப்ரீயாக தரப்படுகிறது. இந்த ஃபிஷ் டேங்க் அவர்கள் ஃப்ளாட்டின் ஓனர் வெளியூர் செல்வதால் ஃபிஷ் டேங்க் கொண்டு போவதற்கு வாய்ப்பு இல்லை என்பதால் ஃப்ளாட் வாங்குபவர்கள் இந்த ஃபிஷ் டேங்க் ஃப்ரீயாக தருகிறார்கள். டைனிங், ஒரு பால்கனி. வாடிக்கையாளர்கள், பால்கனி, ரோடு வியூ கனி, ஹாலில் பால்கனி மற்றும் இங்கு ஒரு பெட்ரூம். ஃபுல் வுட் ஒர்க் செய்யப்பட்டுள்ளது. With attach bathroom.
வாடிக்கையாளர்களே, கிச்சன் கிச்சன் மாடலர் கிச்சன் மற்றும் சிம்னி அமைக்கப்பட்டுள்ளது. இங்கே ஒரு பெட்ரூம், செகண்ட் பெட்ரூம். பெரிய லார்ஜ் சைஸ் காட் போடப்பட்டுள்ளது. Full wood work, cupboard work with attach bathroom. வாடிக்கையாளர்களே, மிக மிக மெயினில் உள்ள apartment, twenty four hours security, power backup, lift வசதி உள்ளது. அதுவும் டூ இயர்ஸ் பில்டிங் மட்டுமே. மிக அருமையாக இருக்கின்றது. மிகவும் மெயினில் இருக்கின்றது. மிக விரைவாக வாருங்கள். அன்புடன் அழைக்கின்றது SAFA PROPERTIES. நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங்.